கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக யாக்கோபின் புத்தகம் 4வது அதிகாரம் வசனம் 10 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். நாம் உயர்த்தப்படுவதற்கு ஒரு வழி, நாம் தாழ்த்தப்பட வேண்டும். எவனொருவன் கர்த்தர் முன்பாக தன்னை தாழ்த்தீரானோ அவன் நிச்சயமாய் இந்த உலகத்திலே உயர்த்தப்படுவான். தாழ்மை மிக மிக அவசியம் பிரியமானவர்களே. நீங்கள் எவ்வளோ படித்திருக்கலாம், உயர் பதவியில் இருக்கலாம், ஒரு ஸ்தாபனத்திற்கு தலைவனாக இருக்கலாம், ஆனால் உங்களிடம் தாழ்மை இல்லாவிட்டால் நிச்சயமாய் நாம் உயர்த்தப்பட முடியாது. தன்னை தாழ்த்திறவன் உயர்த்தப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த தாழ்மைக்கு எடுத்துக்காட்டு ஒரு முன்மாதிரி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே. அவர் சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார். அவர் யார்? கடவுள், உலகத்தை படைத்த கடவுள், உலகத்தை உண்டாக்கினவர், உலகத்தின் அண்ட சராசரத்தை உண்டாக்கினவர், என்னையும் உங்களையும் உண்டாக்கினவர். அவர் மானிட அவதாரமாய் ஏழ்மையின் கோலத்தில் இந்த உலகத்திற்கு வந்தாரே பிரியமானவர்களே, தன்னை முற்றிலுமாய் தாழ்த்தினாரே, எனவே அவர் உயர்த்தப்பட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாழ்மையே அந்த வாழ்க்கைக்கு வெற்றி வகுக்கும். இயேசு கிறிஸ்து தம்மை தாழ்த்தினார், எனவேதான் மனுக்குலத்திற்கு ஒரு பெரிய வெற்றி கிடைத்தது. ஏன் நம்முடைய வாழ்க்கையில் நாம் உயர்த்தப்படவில்லை, தோல்வி அடைகிறோம்?
எவ்வளவு படிப்பிருந்தும் பதவி இருந்தும் ஏன் அவமானங்கள், உயர்வு இல்லை? காரணம், நம்மை தாழ்த்தவில்லை பிரியமானவர்களே. தாழ்மையின் குணம் நமக்கு வேண்டும். இயேசுவை கவனித்து பாருங்கள். அவரை திட்டினார்கள், கன்னத்தில் அறைந்தார்கள், ஈட்டியால் குத்தினார்கள், காரி துப்பினார்கள், கேவலமாய் பேசினார்கள். ஆனாலும் அவர் வாயை திறக்கவில்லை. தாழ்மையோடு அவர் இருந்தார் பிரியமானவர்களே. எனவே நீங்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் தங்களை தாழ்த்துங்கள். நான் ஒன்றுமில்லை. பவுல் சொன்னாரே, இனி நான் அல்ல, நான் கிறிஸ்துக்குள் பிழைக்கிறேன் என்று சொன்னாரே. பிரியமானவர்களே, நான் ஒன்றுமில்லை, இனி நான் அல்ல, எல்லாம் ஆண்டவரே என்று வாழும் பொழுது நிச்சயமாய் நாம் இந்த உலகத்தில் உயர்த்தப்படுவோம். அந்த பாக்கியத்தை பெறும்படியாக நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளையை ஸ்தோத்திரம் அப்பா. அந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நான் உயர்த்தப்பட வேண்டுமானால் தாழ்மைப்பட வேண்டும் என்ற பாடத்தை கற்றுக்கொண்டோம் சாமி. கல்வாரி சிலுவையை உம்மை தாழ்த்தினீரே, அதே போன்று நானும் தாழ்த்த உதவிச்சிங்க ஆண்டவரே. தன்னை தாழ்த்திறவன் உயர்த்தப்படுவான் என்று சொன்ன அந்த வாக்கை பெற்றுகளுக்கு கிருபை தாரும். இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாளுக்குரிய போக்கையும் வரத்திலும் கூடவே இருங்க. தேவ சமாதானம் உடைய பிள்ளைகள் கூட இருக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.